ஹாய், இப்போ நம்ம சண்டிகர் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். ஸோ யாரெல்லாம் சண்டிகர் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிட்டு சண்டிகர் ஏர்போர்ட்டுக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, கவலையே பட தேவையில்லை. சண்டிகர் ரயில்வே ஸ்டேஷனை விட்டு வெளியில் வந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்துட்டு டைரக்ட் பஸ் அவைலபிளாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம சண்டிகர் ரயில்வே ஸ்டேஷனை விட்டு வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்துட்டோன்னே பார்த்துட்டிங்கன்னா மெயின் ரோட் போகாமல் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரெயின் நிற்கிற மாதிரி ஒரு இடம் இருக்கும். தூரத்தில் வந்துட்டு ஒரு ரெட் கலரில் ஒரு பஸ் நிற்கிது பார்த்துட்டிங்களா? ஸோ இதுதான் பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாப்பில் தான் வந்துட்டு உங்களுக்கு அந்த சண்டிகர் ஏர்போர்ட் போகிறதுக்கு ஒரு டைரக்ட் பஸ்ஸே வந்துட்டு இங்கே போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கும் இந்த மாதிரி பஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ பஸ் ஃப்ரீக்வன்சி அடிக்கடி எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட தேவையில்லை. ஸோ நம்ம இப்போ பஸ்க்குள்ளே ஏறி உட்காந்துட்டோம். உட்காந்துட்டோடனே பார்த்துட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸில் நம்ம பஸ்ஸை எடுத்துட்டாங்க. ஸோ நான் தான் ஃபஸ்ட்டு பேசஞ்சர் இந்த பஸ்ஸில் ஏறுறதுக்கு. ஸோ டோட்டல் எவ்வளோ ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சண்டிகர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சண்டிகர் ஏர்போர்ட் போகிறதுக்கு ஒரு 100 ருபீஸ் ஆகும். So total travel journey time பார்த்துட்டிங்கன்னா டிராஃபிக்கை பொறுத்து தான் இருக்குது. மேக்ஸிமம் 40 மினிட்ஸ் இல்லைனா 50 மினிட்ஸ் ஆகும், based upon the traffic. Chandigarh அவ்வளோ ஒரு அருமையான சிட்டி. ஆக்சுவலாக போகிற வழியில் வந்துட்டு ரெண்டு சைட்லேயுமே வந்துட்டு உங்களுக்கு ட்ரீஸ்லாம் வச்சு அழகாக இருக்கும். ஸோ யாரெல்லாம் டெல்லிக்கு நீங்கள் வரதா இருந்தால் கன்சிடர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சண்டிகர் வந்துருங்க. பஞ்சாப் ரொம்பவே அருமையான லொக்கேஷன். அதுவும் வந்துட்டு நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி டைம்லாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு குளிர் அடிக்கும். ரொம்பவே ஜாலியான கிளைமேட்டாக இருக்கும். ஸோ சண்டிகர் ஏர்போர்ட் பார்த்துட்டிங்கன்னா அவுட்ஸ்கர்ட்ஸில் இருக்குது சிட்டியிலேருந்து. ஸோ அதனால தான் வந்துட்டு டைரக்ட் ஷட்டில் பஸ் அந்த ஏர்போர்ட்டே விடுறாங்க. ஸோ இப்போ நம்ம சண்டிகர் ஏர்போர்ட்டோட டெர்மினல் வந்தாச்சு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஷாஹித் பகத்சிங் international airport, Chandigarh.